ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இரவு வேளையில கூட நான் உங்களோடு நான் பார்ப்பது தேவனுடைய கிருபைதான். கர்த்தருடைய மகிமையினால் அபிஷேகத்தினால் வழிநடத்த போகிறார். ஆமென். மிகவும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாருங்க. கர்த்தர் உங்க ஒவ்வொரு நாளும் உங்கள் தேவைகளுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் தோல்விதான். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. அதுபோல அந்த வார்த்தையின்படியே உங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் நோக்கி நீங்கள் பார்க்கும்போது அவருடைய கிருபை உங்களை பெற்றுக்கொள்ள போகிறது. அவருடைய கிருபை உங்களை நடத்த போகிறது. அவர்தான் மகிமைப்படுத்த போகிறார். அவர் அபிஷேகத்தால் நிரப்பி உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். அநேக தேவையோடு காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் எதை கொண்டு இந்த கவலை இல்லப்பா, நீர் இருக்கிற நான் எதற்காகவும் கலங்க போவதில்லை நீங்க சொல்லி பாருங்களேன். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பா. அனைத்தையும் செய்து முடிக்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். ஆமென். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், என் தேவனோ என்னுடைய இதயத்தை ஆராய்ந்து பார்ப்பாருங்க. இதயத்துல என்ன என்ன கஷ்டங்கள், வேதனைகள், மனம் விட்டு யாருக்கிட்ட பேச முடியாது. மனத்தை விட்டு ஆண்டவரே யார்கிட்ட சொன்னா நம்மளை தப்பா நினைப்பாங்க. உங்கள் தேவைகளுக்காக எல்லாத்தையும் அசிங்கப்பட்டிருப்பீங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி நீங்க பாருங்க, உங்கள் தேவைகளை சந்திக்க போகிறார். நாம் செபிப்போம். இந்த நாளிலே கூட இந்த இரவுல விசேஷ ஜெபத்துல பங்கெடுத்துக்கிற உங்கள் யாவையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பு. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பின் சகோதர சகோதரிகளை, நேயர்களாகி உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூடப்பா யூடியூப் வழியாக பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும்படியா செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் தேவைகள் என்னென்று நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியாது செபிக்கிறேன் ஆண்டவரே. வியாதியோடு இருக்கிறார்களா? வேதனையோடு இருக்கிறார்களா? அப்பா சொல்ல முடியாத வலி வேதனையோடு இருக்கிறார்களா? எல்லா கஷ்டத்தையும் வலி வேதனையிலிருந்து முற்று விடுதலை கொடுத்து சுகமளிக்கிற வல்லமை இறங்க முடியாது செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது செபிக்கிறேன் அப்பா. இந்த இரவில ஒரு சுகம் கிடைக்க முடியாது செபிக்கிறேன். கர்த்தர் நாலு நாள் பார்க்கும்போது யூடியூப்ல அன்றைய பேஸ்புக் மூலியமாக அன்றைய பார்க்கிற ஒவ்வொரு சேனல்ல ஆன்லைன்ல பார்க்கிற ஒவ்வொருக்காகவும் நான் ஜெபிக்கும் போது, முழங்கால் நின்று ஜெபிக்கும் போது அவர்கள் தேவைகளை அறிந்து அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே கூட அப்பா அநேக ஆண்டவரே பேர் ஆண்டவரே ஆண்டவரே அப்பா வறுமை நிலைமையில் இருப்பார்கள் ஆண்டவரே. ட்ரெஸ் வாங்கக்கூட எனக்கு வழியில்லை, என்ன செய்ய என்று ஆண்டவருடைய வருகை இருக்கிற ஆண்டவர் இந்த கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடணும் என்று வாஞ்சையோடு காத்து கொண்டிருப்பார்கள் அப்பா. அவர்கள் தேவைகளை நீர் அறிந்திருக்கு, எல்லா தேவைகளை சந்திக்க முடியாது செபிக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவே நாம மகிமைப்பட்டும். ஆமென். மகிமைத்தினாலே அபிஷேகத்தினாலே தாங்கி நடத்துங்கப்பா. உம்முடைய கிருபை அவர்களை வழிநடத்தட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.